வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர்ச்சியாக அதிரடி காட்டிட்டு இருக்கு. அவ்வப்போது சரிவுகள் இருந்தாலும் கடும் சரிவாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வேலையில் நம்மளுக்கு கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 10,000 அப்படின்னு 22 கிராம் தங்கத்தோட விலையை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு வந்து உலக தங்க கவுன்சிலேருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுது. அவ்வப்போது நல்ல சரிவுகளையும் சந்திச்சுட்டு வருது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான ஆதாரமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை தொடர்ந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் 108 ரூபாய் 10 பைசாவாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 1,08,100 காணப்படுது. என்னதான் வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா வெள்ளியோட விலை நம்மளுக்கு கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா 86 ரூபாய் 85 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சு தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அது தடாலடியாக 100 ரூபாய்க்கு மேலே வந்துருக்குது. வெள்ளியில் நீங்கள் முதலீடு செஞ்சால் உங்களுக்கு எக்கச்சக்கமான லாபம் கிடைச்சிருக்கும். வெள்ளி மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு 1,00,000 ரூபாயிலிருந்து 1,05,000 ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,771 காணப்படுற விலையில 8 கிராமோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 24 கிராட்டோட 8 கிராம் மீண்டும் 70,168 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இது வந்து 73,000, குறைந்தபட்சமாக 65,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வரல. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,040 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 கிராமோட விலை 64,320 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை தான் பெற்றுட்டு இருக்கு. இப்போ 64,320 ரூபாயாக காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 67,000, குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து 60,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இது சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவை சார்ந்து தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் தங்கத்தோட விலை என்னதான் சரிஞ்சிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் அதோடைய ஏற்றத்தில் தான் காணப்படுது. உலக தங்க கவுன்சிலின் தலைமை நிர்வாகி அதிகாரி டேவிட் டைட் பேட்டி ஒன்றில் கூறியது, முதலீட்டாளர்கள் மட்டுமல்லாமல் மத்திய வங்கிகளுக்கும் தங்கம் ஒரு முக்கிய சொத்தாக உள்ளது. அதிகரித்து வரும் உலகளாவிய கடன் மற்றும் பணவீக்க அழுத்தங்களிலிருந்து தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. தற்போது உலக கடன் தொகையில் 76 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து ஏற்றங்களை பெற்று வருகிறது. சரிவை சந்தித்தாலும்.